அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஏக இறைவனை மறுத்தோருக்காக நெருப்பாலான ஆடை தயாரிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் தலைகள் மீது கொதிக்கும் நீர் ஊற்றப்படும். திருக்குர்ஆன் அல் ஹஜ் 22வது அத்தியாயம் 19வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மையெல்லாம் படைத்த, அன்றாட நம்முடைய தேவைகளையெல்லாம் முறையாக நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற, நம்மை மரணிக்க செய்து மீண்டும் உயிர்த்தெழச் செய்யக்கூடிய சர்வ வல்லமைக்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய இறைவன் என்ற ஒரு பரம்பொருளை ஏற்க மறுக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை நாம் பார்க்கின்றோம். தங்களுக்கு தாங்களே அவர்கள் சொல்லிக் கொள்ளக்கூடிய அடையாளம் நாங்கள் பகுத்தறிவாளர்கள், நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள் என்பதுதான். அன்பானவர்களே, இத்துணை நிகழ்வுகளையும் கண் எதிரே பார்த்து கொண்டிருக்க இதையெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒரு ஆற்றலை மறுப்பது என்பது உண்மையில் அறிவுடைமையாகும். இது கடவுள் மறுப்பு அல்ல, அறிவு மறுப்பு. இப்படிப்பட்டவர்களுடைய மறுமை நிலையை பற்றித்தான் அல்லாஹ் இவ்வசனத்தில் மிக தெளிவாக பேசுகின்றான். எனவே இறைவனை நம்ப வேண்டும் என்பதை கடந்து நம்ப வேண்டிய விதத்தில் நம்ப வேண்டும். அதுதான் சரியான இறை நம்பிக்கையின் அடையாளம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.